அனைவருக்கும் கயிலை K கோவிந்தின் இனிய மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதினா சேஸ்ரீ மத்திய சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு நிறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், பணம் மன வரம் எப்படின்னா எப்படி சார் அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்கு கிளாஸுக்கு வாங்க. இந்த மே 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி இந்த 4 நாள் சென்னையில் கிளாஸு, நந்தனா ஆஃபீஸில் தான் கிளாஸ் நடக்குது. ஒரு பெரிய மேசிவான ப்ரோக்ராமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 14, 15 சென்னையில் இல்லை தென்காசியில் நடக்க போகுது. அது டாக்டர் ஆண்டி சொக்கலிங்க ஐயா ஹியூமன் பிஹேவியர், அதாவது மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குது, பணத்தை எப்படி நீங்கள் இருக்கணுங்கிற விஷயத்தை 2 நாள் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. அது செம்ம கிளாஸு, லெவல் 1. அது இப்போ கிளாஸே வந்து மணி அட்ராக்ஷன் கிளாஸ் லெவல் 1. இப்போ போன தடவை லெவல் பெண்கள் மட்டும் 50 பேர் வந்திருந்தாங்க. மேசிவ் ப்ரோக்ராம், செம்மையாக இருந்துச்சு. சார் நீங்கள் அங்கே இருந்தீங்களா சார், ஏதாவது 2 நியூஸ் சொல்லுங்களேன் சார் அப்படின்னா, நான் சத்தியமாக நான் இல்லை, நான் வந்து கீழே தான் உட்காந்துருந்தேன் காத்தாலேருந்து. வாடா வாடா என்னை கூப்பிட்டாரு. நான் வந்தால் நான் யூடியூப்பில் சொல்லுவேன், நான் வரட்டுமா வேணாமா அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் அப்புறம் மனசு கேட்காம தலைவன் கூட்டிகிட்டு போய் வச்சு ராத்திரி 5 மணி வரைக்கும் வச்சு, காத்தால விடிய காத்தால 5 மணி வரைக்கும் வச்சு செஞ்சாரு. ஆனால் நான் பார்த்த விஷயத்தில் அண்ணன் முதல்ல கிளாஸ் எடுத்த விஷயம் எனக்கு தெரியும். ஆக்சுவலாக ஒரு கிளாஸ் 1லேருந்து 13 வரைக்கும் இருந்திருக்கேன் முதல்ல விபிடி. இப்போ வந்து நான் பேட்ச்னு வச்சுட்டேன், பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3. இப்போ பேட்ச் 3 நடக்க போது ஒரு பொறுப்பான பதவி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அந்த பொறுப்பான பதவியை காப்பாற்றணுங்கிறது தான் இப்போ நான் விஷயமே. நம்ம எல்லாமே தெரிஞ்சால் நம்ம தான் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நம்ம தான் பெரிய மம்பன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். உண்மையாக பேசுகிறேன். நான் ஸ்ரீராமில் இந்த விஷயத்தை சொன்னேன், இதுலேயும் வேலையில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஒரு பிச்சைக்கார பயலாக போட்டேன், உண்மையாக சொல்கிறேன். ஒரு பனியன் போட்டால் மறைமுகமாக 7000 லிட்டர் தண்ணியை காலி பண்ணுங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ஆக்சுவலாக எனக்கு தெரியும் தான். நான் 2 தப்பு தான் என் வாழ்க்கையில் பண்ணுவேன். ஒன்று வந்து சொக்கோட பழகிறதுல நான் பனியன் போடுற ஆள் ஒன்று. ரெண்டாவது விஷயம் காஃபி டீ குடிக்கிறதால. இது 2 பழக்கம் தான் என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம். வேறு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இந்த பாக்கு போட்டு துப்புறது, சிகரெட்டு குடிக்கிறது, தண்ணி போடுறது, அதெல்லாம் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது என்கிட்ட. இந்த 2 கெட்ட பழக்கம் சொக்குக்கு எனக்கு மாற்றம். என் தலைவன் அந்த விஷயத்தில் பெரிய ஆள் தான். ஒரு ஸ்டூடெண்ட்டு நான் பாடம் எடுத்துட்டு இருக்கல, டக்குன்னு பனியன் போட்டுருக்கிறத பார்த்துட்டு அவன் என்ன பண்ணா, சட்டையை கழட்டி பனியனை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டான்ப்பா. அப்படியே செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு கயிலை K கோவிந்தையே உண்மையாக. அப்புறம் உடனே கருங்காலி மாலையை தூக்கி ஒருத்தன் கழட்டி போட்டான். இதுதான் உண்மை. நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் தீரணும், ஒரு கருங்காலி மாலை போட்டால் எப்படி சால்வ் ஆகும் நம்ம ப்ராப்ளம்? உண்மையை பேசுகிறேன். கருங்காலி மாலையை போட்டால் பணம் வரும்னா நம்ம எல்லாமே கருங்காலியே போட்டுக்கலாமே, பணம் எங்கே போவோம்? இப்போ பணத்தை நம்ம ஈர்க்கணும். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். நான் சொல்கிறது பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த கிளாஸில் நீங்கள் கற்றுக்கணும். பணத்தை நீங்கள் ஈர்க்கணும் இல்லை, பணம் உங்களை நோக்கி வரணும். நீங்கள் போய் பணத்தை நோக்கி போகக்கூடாது.
இந்த கிளாஸே மாறுபட்ட கிளாஸ். எனக்கு ரொம்ப பயங்கர 50 பெண்கள் தான் நைட்டு 5 மணிக்கு தான் எல்லாத்தையும் வண்டி ஏற்றி அனுப்பிச்சுட்டோம். செம்ம ஹாப்பி பெண்களுக்கும். இந்த மணி அட்ராக்ஷன் கிளாஸ் நீங்கள் எல்லாருமே வரலாம், நிச்சயமாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7339124224. மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணால் நிச்சயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224. நீங்கள் அரிசி ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், பெரிய மாற்றம் கிடைக்கும். அதாவது மணச்சநல்லூருங்கிறது சுண்ணாம்பு சத்து நிறைந்தது. அந்த பூமி நிலத்தடி நீரில் நீர் எடுத்து நம்ம சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு, இப்போ அரிசி வந்து பார்க்கல வெள்ளை வெள்ளேன்னு வேணும்பாங்க. வெள்ளை வெள்ளேன்னு வேணா ஒன்றும் இல்லை, அது அப்படியே மிஷினில் சிலுக்கி தண்ணியில் தண்ணியை ஊற்றி நீங்கள் வீட்டில் களையிறது, மிஷின் களைஞ்சி காய வைக்கும். அந்த அரிசி அவுட்டுன்னு கிடைக்காது. அந்த அரிசி தண்ணியில் ஒரு தடவை பட்டுச்சுன்னா அது திருப்பியும் வேஸ்ட்டாக போயிடும். அதை திருப்பி காய வச்சு பாலிஷ் பண்ணுறது அது சரியாக வருமானம் நிச்சயமாக வராது. அந்த மனம் சுவை எல்லாமே அதில் போயிடும். அதனால தான் மணச்சநல்லூர் ஃபேமஸ் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டிலே, இன்னமும் ஃபேமஸ் தான். அப்போ நிச்சயமாக மணச்சநல்லூர் அரிசி வேணும் அப்படின்னா தரமான அரிசி நீங்கள் வாங்கினவங்க சாப்பிட்டு பார்த்தா தான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எந்த ஊராக இருந்தாலும் அரிசி அனுப்புவோம். 7339124224, 73 39 124 200. சார் நல்ல விஷயத்த சொல்லுங்கள் சார், வேறில்லை சும்மா அப்படியே என்ன சார் பேசுறீங்க அப்படிங்கிறா. இந்த பணம் வர கலை நிபுணர்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா சார்? நீங்கள் இந்த 1000 டிப்ஸு போட்டிங்களா, அது என்னாச்சு சார்? உண்மையிலுமே அது பேச முடியாத அளவுக்கு நிலவி ஆகி போச்சு. லைவே போட முடியல. அது எங்கே அதை பேசியிருக்கேன், அது இந்த செல்லேருந்து இந்த செல்லுக்கு அப்லோட் பண்ண முடியல எனக்கு. அப்படி டயம். நேற்று உண்மையிலே கேரளா போயிருந்தேன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, வாஸ்தே பார்க்கல. உண்மையாக சொல்கிறேன். அவன் வீடு இடத்த பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கிழக்கு தெற்கு, வடகிழக்கு வடக்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு தெற்கு வச்சுருக்கான். ஒரு இடம் வாங்கியிருக்கான். உண்மை. என் ஃப்ரெண்டு அவங்க ஒய்ஃபு நம்ம மேலே பெரிய லெவலில் லவ்வபுளாக இருப்பாங்க, அவரும் நம்ம மேலே லவ்வபுளாக இருப்பார். இந்த கையில் முதலே வந்தார், இது ஒன்றுமே அந்த டிகிரியே பார்க்கல அப்படின்னாரு. நம்ம வாஸ்து பார்க்க போல டிகிரி இந்த இது வடக்கு கிழக்கு தெற்கு நான் சொல்லக்கூடாது, சொல்லாமலே பார்க்கணும், அதுதான் கிங்கு. இன்னொரு வீடு இடம் பார்க்குறேன், வடகிழக்கு கிழக்கு தெற்கு, வடகிழக்கு வடக்கு சூப்பர் இடத்துல இருக்கான். இன்னொரு வீடு பார்க்குறேன், வடகிழக்கு கிழக்கு தெற்கு அட்டகாசம். இப்போ சங்கரன் கோயிலில் அவர் ஒரு வீடு கட்டுறாப்புல, அதுவும் வடகிழக்கு கிழக்கு தெற்கு. அந்த வீடுக்கு நான் தான் டிராயிங் போட்டு கொடுத்துருக்கேன். இதுதான் உண்மை. யூனிவர்ஸ் பேசுமா அப்படின்னா நிச்சயமாக பேசும். நம்ம நீங்கள் நல்லது பண்ணால் நல்லது நடக்கும். நீங்கள் தவறான விஷயத்தை பண்ணி ஒருத்தனை காலி பண்ணு நினச்சா ஒருத்தர் காலி. நேற்று பாரு ஒரு அம்மா என்னை காலி பண்ணுது பாரு, நான் ஒன்றுமே பண்ணல. அந்த ஃப்ளைட்டு டிக்கெட்டோட பணம் எங்கே போச்சுன்னு தெரியல. ஃப்ளைட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ணி குரூப்பில் போடுது. ஆனால் நேற்று நான் ஆதங்கத்தில் சத்தம் போட்டேன் தான், அந்த அம்மாட்ட பேசவே இல்லை, இன்னமும் கேட்கவே இல்லை, அது என்னான்னு கேட்கல. போயிடுச்சு பணம், ஒரு 3.75 லட்சம் போயிடுச்சு. போனால் போயிட்டு விட்றா அப்படின்றது. எங்கள் என் தம்பி இருக்கான்ல, பணம் வரையண்ணே, இல்லைன்னா ஏதோ உயிர் வரைய மாட்டேங்கண்ணே, நமக்கு ஏன்னா போனால் போயிட்டு போதானே அப்படின்ட்டான். சரி பரவாயில்ல போடா அப்படின்னு விட்டுட்டேன். ஒரு ஃப்ளைட்டு டிக்கெட்டை எடுத்து போட்டு கேன்சல் பண்ண எவ்வளோ பெரிய டுபாக்கூர், அதை அப்படி நான் விட்டுட்டேன்.
பேசல, நான் சத்தம் போட்டேன். 2-3 பேர் என்ன சொன்னாங்க, ஏன் சார் சார் உங்களுக்கு அப்படின்னாரு. நம்ம பணத்தை ஈர்க்கிற வழியை பார்ப்போம். நான் சிம்பிளாக சொல்கிறேன் சார், உங்கள் வீட்டில் பணம் வரணும்னா நான் உண்மையாக பேசுகிறேன், உங்கள் வீட்டில் தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக பணம் வராது. இந்த டொப்பு டோப்பு டொப்புன்னு தண்ணி சொட்டுது, அதில் ஒரு சின்ன வால்வு இருக்கும், உள்ளே இருக்கிற வால்வு பைப்பே மாற்ற வேணாம், அந்த வால்வை மட்டும் மாற்றுங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சார் தண்ணியை சொட்டுறதை போய் நிறுத்துனா பணம் எப்படி சார் வரும்? நீ யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ லாரி ஒருத்தன் போகிறான் தண்ணி எடுத்துகிட்டு, தொர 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 தொரன்னு ஊற்றிக்கிட்டே போகுது. சரி, இப்போ அதே லாரிக்காரன் அதே கம்பெனியில் பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் வடிச்சிட்டு வரான். அவன் அங்கே கேனில் ஏற்றுறான், அங்கே ஏற்றிட்டு அவன் பங்குக்கு போகிறான். அது மாதிரி போகிறான்னா யோசனை பண்ணி பார்க்கணும். எந்த பொருளை வீணாக்காமல் இருக்கிறீங்களோ அந்த பொருளுக்கு விலை அதிகம். அப்போ தண்ணின்னா நம்ம கேவலமா? நீங்கள் துபாய் போயிட்டீங்க சார், நீங்கள் வந்து நான் ஃபாரினில் அப்ராடு போயிட்டீங்க, அங்கே வீட்டுக்குள்ளே உள்ளே வர்ற தண்ணிக்கும் நீங்கள் பணம் கட்டணும், வெளியில் போகிற தண்ணிக்கு மீட்டரில் பணம் கட்டணும். அப்போ நீங்கள் குளித்தாலும் என்ன ஆகும், தண்ணி வெளியே போனாலும் பணம் கட்டணும். அந்த நாடு தான் இன்றைக்கி டாலரில் 250 ரூபாயா இருக்குது. ஒரு டாலர் நம்ம இந்திய நாட்டு காசு வேணால் 250 ரூபாய். இது துபாயில். இதுதான் உண்மை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியை கேவலமாக நினைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பணமே நம்மள்கிட்ட இருக்காது. ஒரு வீட்டுக்கு ஒருத்தன் விருந்தாளி வந்துடுவான், வந்தோடனே வாமாப்பிள்ள வாமாப்பிள்ளன்னு சொல்லி அந்த சொம்புல கொண்டு வந்து கொடுப்பாங்க பாரு தண்ணி. அவன் 10 ஊடி ஏறி இறங்கி பத்திரிக்கை வச்சுட்டு வருவான். 10 ஊடு ஏறி பத்திரிக்கை வச்சுட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வருவான். கடைசியாக நம்ம சொம்புல வச்சு கொடுப்பான், கேட்காம ஸ்வீட்டு காரம் எல்லாத்தையும் வச்சு அள்ளி வச்சு அந்த சொம்பு தண்ணியை வச்சு இதில் ஒரு வாய், அதில் ஒரு வாய், இதில் ஒரு வாய் தின்னுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவான். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சொம்பு தண்ணியை கொண்டு அப்படியே கீழே ஊற்றுவாங்க. முடிஞ்சு போச்சு உங்க அவுட்டு. அப்போ உங்கள் வீட்டில் தண்ணி சொட்டுது, உங்கள் பைப்பில் தண்ணி சொட்டுதுன்னா தண்ணி விரயம்னா பணம் விரயம். 100 கோட் பண்ணிக்கிங்க. கைலை சார், நீங்கள் வந்து பணம் வர கலை நிபுணர்னு சொல்றீங்களே, இதுதான் முதல் கலை இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்தில். சார் ரெண்டாவது டிப்ஸ் சொல்லுங்கள் சார். நான் இன்னைக்கு ஆக்சுவலாக நான் பார்த்தேன், நேற்று பார்த்தேன் கேரளாவில். நான் அதை ஆக்சுவலாக கேரளாவில் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினேன். ஒரு லூசு பைய தண்ணியை திறந்து விட்டு பல்லு விளக்குறான். பல்லு விளக்கிக்கிட்டே இருக்கான், தண்ணி இங்கே கீழே போயிட்டே இருக்குது பிளாட்ஃபார்மில். நான் நேராக போனேன், பைப்பை மூடினேன். ஏன் சார் மூடுறேன்னு அவனுக்கு திட்டினான். நான் கண்ணா புண்ணான்னு திட்டிட்டு வந்தேன். அப்போ அந்த உணர்வு வேணும். யாரோ ஒருத்தன் தண்ணியை திறந்து விட்றான், பணம் தண்ணி போகுது, அவன் பல்லு விளக்குறான். நமக்கு அந்த கூடியும் அறிவு கிடையாது. இதை போய் நம்ம அப்ராடில் பண்ணுவோமா? அப்போ நீங்கள் பல்லு விளக்குறீங்க அப்படின்னா என்ன ப்ரஷ் பண்ணுறீங்கன்னா ஒரு கோப்பில் வச்சு தண்ணியை பிடிச்சி குடிங்க. இல்லைன்னா இந்த லெஃப்ட் ஹேண்டில் பைப்பை தரங்க, இதில் கையில் தண்ணியை பிடிங்க, கொப்பளிங்க, கீழே ஊற்றுங்க, திருப்பி திறங்க, ஊற்றுங்க. இதுதான் கரெக்டு. அதே மாதிரி நேற்று நைட்டு கேரளாவில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். அவர் கூப்பிட்டு போய் ஒரு பெரிய ஹோட்டலில் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க.
அப்போ கை கழுவ இடத்துல போகிறேன். இந்த கை கழுவுல அப்படியே திறந்துட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. கையை கழுவுறான், வாயை கொப்பளிக்கிறான், தண்ணி போயிட்டே இருக்குது. எனக்கு அப்படியே 1000 டிகிரி ஏறுது. அப்படியே அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணையில் வராத கோவத்தை காட்டி 100 பங்கு வருது. போய் நான் அப்படியே பைப்பை நிப்பாட்டினேன். அவன் என்னை அப்படி முறைச்சு பார்த்தான். நானும் அவனை முறைச்சு பார்த்தேன். You water waste அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்தேன். அவன் மலையாளத்தில் ஏதோ திட்டிட்டு போறான்ட்டு. அப்போ தண்ணியை வேஸ்ட் பண்ணா, இப்போ நான் சொல்கிறேன், ஒரு பெட்ரோல் பங்கு ஓனர் தண்ணியை திறந்து விட்டு வராரு, தண்ணி வண்டி மாதிரியே பெட்ரோல் அங்கேருந்து ஊற்றிட்டு வருவாரா? அப்போ அந்த பெட்ரோலுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதே மாதிரி என்ன பண்ணணும், தண்ணிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதுதான் நான் சொல்லக்கூடிய மூணாவது விஷயம். உங்கள் வீட்டில் பைப்பில் சொட்டக்கூடாது, பல்லு விளக்கில் தண்ணியை கையில் பிடிச்சி பல்லு விளக்கணும். மூணாவது விஷயம், கை கழுவேல லெஃப்ட் ஹேண்டில் திறக்கணும், கையை கழுவணும், திருப்பி ரைட் ஹேண்டில் சாத்திடணும். 3 விஷயம் சொல்லிட்டேன் தண்ணிக்கு. சார் தண்ணியை சிக்கனம் பண்ணால் அப்படி தண்ணி தான் மகாலட்சுமி, கங்கை, யமுனை, சரஸ்வதினு ஏன் பெண்கள் பேர் வச்சாங்க காவேரினா, நீர் தான் ஆதாரம். நீரின்றி இல்லை உலகமே. 3 பங்கு நீர், 1 பங்கு தான் நிலப்பரப்பு. உங்கள் உடம்பும் அப்படி தான், 3 பங்கு ரத்தம், 1 பங்கு தான் சதை. இதுதான் உண்மை. தண்ணியை நீங்கள் சேவ் பண்ணலைன்னா செத்தீங்க சிவனாண்டி. சோத்துக்கு கஷ்டப்படணும், பணத்துக்கு கடனோடையே வாழணும். இதுதான் உண்மை. சார் நாலாவது சொல்லுங்கள் சார், ஏன் சார் நீங்கள் சாபம் போடுறீங்க அப்படின்னு அந்த பயப்பில் உள்ள கோபத்தில் திட்டுறேன். நாலாவது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பெரிய மம்மத நினப்பு. நம்ம வீட்டில் நம்ம பாட்டன் பூட்டன் அவன்லாம் என்ன பண்ணான்னா, அப்படியே ஓடுற தண்ணியை அள்ளி குடித்தான் ஆற்றுல, நல்லா இருந்தான். அப்புறம் கேணியில் இறச்சி குடித்தான், அப்பையும் நல்லா இருந்தான். போரில் குடித்தான், நல்லா இருந்தான். உண்மையாக பேசுகிறேன் பாருங்கள். இப்போ நம்ம எதில் குடிக்கிறோம்? ஃபில்ட்ரு தண்ணி தான் வேணும்னு குடிக்கிறோம். சரி, நீ ஃபில்ட்ரு தண்ணியே குடி, நீ காலத்துக்கு ஏற்ப மாறிட்ட, காலத்திற்கு ஏற்ப எல்லாமே மாறி போச்சு. ஆனால் அந்த தண்ணியை நீ ஃபில்ட்ரு பண்ணல, நல்ல தண்ணியை நீ டேங்க்ல சேவ் பண்ணிடுவ. ஆனால் அதனுடைய ஃபில்ட்ரு உப்பு தண்ணி அவ்வளவுமே சிங்கில் வெளியே விடுவார் பைப்பை போட்டு. அவர் அவ்வளோ சுத்தமாக குடிப்பாராம். யார் ஒருவர் வீட்டில் இந்த மாதிரி தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணல, அந்த ஃபில்ட்ரு தண்ணியை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி வேஸ்டேஜ் வாட்டரை சிங்கில் போடுறான்னா பணமே சேராது, அவன் கடனோடயே இருப்பான் அவன். உண்மை சார். என்ன சார் என்ன செய்யணுங்கிறீங்க சார் அப்படின்னா, அந்த சிங்கு தொட்டியில் போகிற தண்ணியை நீங்கள் ஒரு ஏனத்தில் பிடிச்சி வைக்கணும். என்ன பண்ணணும், அந்த வேஸ்ட்டு போகிற தண்ணியை ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சு நீங்கள் ஜாமான் கழுவலாம். இல்லை நீங்கள் துணி துவைக்க போகிறீங்களா, துணி துவைக்கலாம். இப்போ யாருமே துணி துவைக்கல, வாஷிங் மிஷின் அது அதுக்கு மேலே ஞாபகம் வச்சுங்க. கையில் துணி துவைச்சி துணி அலசினா கூட 2 வாளி தண்ணியில் அலசி போடலாம். அந்த வாஷிங் மிஷின் பாட்டு அடித்து தள்ளும், உட்காந்து 2000 லிட்டர் தண்ணியை காலி பண்ணும். அதை விட ஐயோ, நம்ம ஏன் இப்போ கடனோடலாம் வாழ்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணாங்க, வாஷிங் மிஷினில் துவைச்சாங்க, வீட்டில் ஒரு வாளி தண்ணியை பிடிச்சி துவைச்சி அலசினாங்க. இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம். ஜாமான் அப்படியே அழகாக கழுவுனாங்க. நீங்கள் டிஷ்வாஷர்னு சொல்லி டிஷ்வாஷரில் போட்டு அது ஊர்பட்ட தண்ணியை காலி பண்ணுது. தண்ணியை ஒரு குடும்பத்தில் எப்படி சேவ் பண்ணுறீங்களா, அப்போ தான் அந்த குடும்பம் உருப்படுங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன்.
நான் என்ன பண்ண போகிறேன், நான் சொல்லக்கூடிய விஷயத்த உண்மை விஷயத்த சொல்கிறேன். நம்புனா நம்புங்க, இல்லைங்க நான் அப்படி தான் பண்ணுவேன்னா பண்ணுங்க, கடனோடையே வாழுங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? நம்ம சொல்கிற விஷயத்த சொல்கிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உடனே என்ன செய்யணும், உங்கள் கிச்சனில் வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சுருப்பாங்க. அந்த உப்பு தண்ணியோ நல்ல தண்ணியோ கீழேருந்து வர தண்ணியோ ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி அந்த ஃபில்ட்ரு தண்ணியை அப்படியே சிங்கில் விட்டு அப்படியே தண்ணி வேஸ்ட்டாக போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த டியூப் எடுத்து அதில் போட்டு நிச்சயமாக என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் அந்த சிங்கில் வர தண்ணியை சேவ் பண்ணி ஒரு பாத்திரம் கழுவலாம். நான் சொல்கிறத கேட்டுங்க நல்லா. இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் பண்ணலாம், இல்லை துணி அலசலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். அந்த தண்ணியை யார் ஒருவர் சேவ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட தான் பணம் இருக்கும் சார். இதுதான் உண்மை சார். நான் வந்து பெரிய லெவலில் யூடியூப்பில் பேசி நான் பேர் எடுக்கணும், ஏன் ஷேர் பண்ணுங்க அந்த விஷயம்லாம் எனக்கு இல்லை. நான் நல்ல பதிவை சொல்கிறேன். தண்ணியை எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ விஷயம். இன்றைக்கி நம்ம முன்னோர்கள்லாம் தண்ணியை வந்து, நான் உண்மையாக சொன்னேன், 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரயில்வே ஸ்டேஷனில் என் குடும்பமே கூட்டு போனேன். என் சின்ன பொண்ணு, 1.5 வயசு பொண்ணு, 1 வயசு பொண்ணு, என் மாப்பிள்ளை, என் மச்சான், எங்கள் அக்கா, தங்கச்சி எல்லாம் போனான். 20-30 வருஷம் முன்னாடிலாம் போகிறோன்னு வச்சுங்க. அந்தந்த ஊரில் ரயில்வே ஸ்டேஷன்லாம் அப்படியே தண்ணி வரும், அப்படியே பிடிச்சி குடித்தான். ஒருத்தனுக்கும் காய்ச்சல் வரல, சளி பிடிக்கல, இருமல் இல்லை, ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி இந்த தண்ணியை, இந்த பிராண்டு தண்ணியை மாற்றி குடித்தா எனக்கு ஜல்லு பிடிக்குதுங்களாம், தலை வலிக்குதான், என்னத்தை மண்ணாங்கட்டியை பிடிக்குதுன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம மனசை ட்ரெயின் பண்ண தெரியல, அவ்வளோதான் விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில், ஒரு காலத்தில் தண்ணியை எல்லாமே அள்ளி குடித்தோம், அப்போ நல்லா தான் இருந்தோம். ஏன் நானே சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ நம்மளே பிராண்டு மாற்று மாறிட்டோம், பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணி குடிக்கிறோம். சரி, அதையாவது என்ன பண்ணணும், தண்ணி என்ன பண்ணணும், நீங்கள் கேரி ஆன் பண்ணணும். அடுத்த விஷயம், எங்கே போனாலும் தண்ணி கையில் இருக்கணும் சார். கையில சார், உங்கள்கிட்ட தண்ணி இருக்கா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தண்ணி இருக்கா, நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்களா சார் அப்படின்னு நீங்களே கேட்கலாம். நீங்கள் என் ஃபோட்டோவை பாருங்களேன். நேற்று வந்து கேரளாவில் இருந்தேன், கையில் பாட்டில் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு பாட்டில் இருக்கும் என்கிட்ட எப்பொழுதுமே. என்ன பாட்டில்னு பார்த்தீங்கன்னா சில்வர் பாட்டில் இருக்கும். பேக்கில் ஒரு சில்வர் பாட்டில் வச்சுருப்பேன் நிச்சயமாக. இந்த பேக் இல்லை, அந்த பேக்கு, இன்னொரு பேக் இருக்குமே. அப்போ அதுதான் உண்மை. யாராக இருந்தாலும் ரூல் ஒன்று தான். உங்களுக்கு நான் பேசுகிறேன், பேசிவிட்டு நானே தண்ணியை கொண்டு போலேன்னா, யார் ஒருவர் தண்ணியை வந்து கையிலேயே எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை. தண்ணியை கையில் எடுத்துகிட்டு போகணும் சார். தண்ணி வந்து பணம் சார். நீங்கள் வேணால் நான் பொய் சொல்லலைன்னா நீங்கள் ஃபோட்டோ போட்டிருப்பேன். நேற்று நான் அதாவது கேரளாவில் இருந்தேன், அப்போ என் கையில் பாருங்கள் ஒரு பாட்டில் இருந்திருக்கும். இன்றைக்கி நான் ஆக்சுவலாகவே பாருங்கள் கோயம்புத்தூரில் இருந்தேன், அப்பையும் ஒரு கையில் ஒரு பை வச்சுருந்தேன், அந்த பையில் பாட்டில் இருக்கும்.
எப்பயுமே நம்ம கையில் 1 லிட்டர் தண்ணியாவது வச்சுக்கணுங்க. தண்ணி வந்து பணம், அவ்வளோதான். நீங்கள் தண்ணியை வந்து கையில் எடுத்தால் உங்களுக்கு தன்னம்பிக்கை, முதல் விஷயம் தன்னம்பிக்கை. இப்போ ஒரு விக்கிச்சு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா தண்ணி தான் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபுட்டு. ஒரு மயக்கம் வருது, தண்ணி குடிச்சு பாருங்க, அதில் எவ்வளோ எனர்ஜி இருக்கு. அப்போ நீங்கள் முதல்ல தண்ணி வச்சிருக்கீங்களா சார்? நிச்சயமாக கேட்டிங்கன்னா நான் பாருங்க இந்த பையில தண்ணி வச்சிருக்கேன் சார். பைய காட்டாதீங்க, சும்மா டபாத்தி ஏமாத்தாதீங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் உண்மை. நான் எப்பயுமே சில்வர் பாட்டில் வச்சுப்பேன், இல்லை ப்ளூ கலர் பாட்டில் வச்சுப்பேன். ப்ளூ கலர் பாட்டில் ஏமாற்றி என்னை ஏமாத்திருச்சு, அது என்ன வெளுத்து போச்சு. இது ஏதாவது சில்வர் பாட்டில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி தண்ணி கேட்கணும். நம்ம முன்னோர்லாம் இது நான் எப்போ கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இது எனக்கு யாரும் சொல்லித்தரல, எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு. எப்போ போவேல முதல்ல என்ன செய்வோம்னா, கூஜாவில் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போவோம் ஒரு காலத்தில். இப்போல்லாம் சொன்னால் கேவலமாக இருக்கும், கூஜா தூக்கிட்டு போறடா கூஜா பையில எடுத்துட்டுவீங்க. ஆனால் மாடனாக மாறிக்கிங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் தப்பு சொல்லலையே, நீ எதுலையோ கொண்டு போயா, ஃப்ளாஸ்கில் கொண்டு போ, இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு போ, ஆனால் என்ன கொண்டு போ, உன் கையில் தண்ணி எடுத்துட்டு போ. தண்ணி தான் பணம், அதுதான் பணம் மனம் வர கலை நிமிடம். உங்கள் மனதில் பணத்துக்கு வர்றதுக்கு உண்டான விஷயத்தை உருவாக்குறது தான் அந்த வரக்கலை. இதுதான் ஆண்டாள் வாஸ்து சொக்கலிங்க வந்து மிகப்பெரிய லெவலில் வேற லெவல் கிளாஸாக எடுக்கிற, லெவல் 1 எடுக்கிற, அவ்வளோதான் விஷயம். நிச்சயமா 100% சொல்கிறேன், வேற level class, money attraction class. பணத்தை ஈர்க்கணுமா, பணம் உங்களை நோக்கி வரணுமா, நீங்கள் பணத்தை தேடி போகணும். பணத்தை உங்களை நோக்கி வர்றதுக்கு உண்டான விஷயத்தை தான் டாக்டர் ஆண்டாள் பி ஐயா சொல்லித்தரார். நிச்சயமாக வந்து கற்றுங்க. அது வந்து ஜூன் மாதம் 14, 15 தென்காசி நடக்கும்போது செம்மையாக இருக்கும். செம்ம சீசன். அப்போ குற்றாலத்தில் தண்ணி ஜம்முன்னு ஊற்றும். அங்கே போய் குற்றாலத்தில் குளிக்கலாம். நீங்கள் பாருங்களேன், தண்ணியை நீங்கள் காத்தாலேருந்து உட்காந்துருங்க, தூங்கி எழுஞ்ச உடனே என்ன பண்ணுறீங்க, உங்கள் உடம்புல தண்ணியை ஊற்றி குளிக்கிறீங்க. குளிச்சோன்னு என்ன நடக்குது, ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், தண்ணி செய்கிற வேலை உங்களையே மாற்றிடும். நீங்கள் குளிக்காமலே இருங்களேன், இந்த தூக்க சோம்பேறியாகவே இருப்போம். குளிச்சுட்டு வாங்க. அப்போ தண்ணியில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. நீங்கள் தண்ணி கையில் இருக்கும் பொழுது நம்ம தன்னம்பிக்கைன்னு சொல்கிறது பரிகாரம் கிடையாது. தண்ணியை கையில் வச்சிருந்தா தண்ணி வந்து பணம், மகாலட்சுமி, அவ்வளோதான் விஷயம். கேட்டால் கேளுங்க, உங்கள் வீட்டில் டேப் பண்ணால் எனக்கு என்னட்டான், ஒரு ரோட்டில் ஒருத்தன் திறந்துட்டு, இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தன் திறந்து விட்டான், எனக்கு கோபம் வருது. அப்போ பணத்தை ஈர்க்க உண்டான ஒருத்தன் ஹோட்டலில் வந்து கையை திறந்து தண்ணியை ஊற்றுறான், நிப்பாட்டு, அது எவனை ஒருத்தனை நிப்பாட்டுன்னு சொல்றியா, அப்போ தான் உனக்கே பணம் வரும். இதுதான் உண்மை. அவன் பாட்டு திறந்து விட்றான், தண்ணியை திறந்துட்டு வீணாகிட்டு போனான். இதே ஒரு வண்டியில் திறந்து போனால் வண்டியை நிப்பாட்டி டிரைவர் கண்ணாப்புனா திட்டிட்டு போவேன். இதுதான் உண்மை. நம்ம குணமே அந்த மாதிரி குணம். அவள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி விஷயத்தை கற்றுக்குங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோக்குள்ள தண்ணியை சேவ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுவா, வீட்டை விட்டு வெளியே வருவார், அந்த டேப்பை திறப்பார், கை காலை கழுவுவான் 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 கழுவுவான், மனுஷன் கழுவி தீத்துருவான். அவன் காலில் ரத்தம் வர அளவுக்கு கழுவான். அவன் உடம்பு என்னமோ அழுக்கு இருக்கிற மாதிரி. உண்மையாக சொல்கிறேன், 3 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வரணும்.
வெறும் 3 நிமிஷத்தில். பாத்ரூம்குள்ளே போனால் ஆம்பளை 15 நிமிஷம், பொம்பளை அரை மணி நேரம். எங்கே போகிறது தண்ணி? யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ என்ன ஆகுது? பணம் வேஸ்ட், அவ்வளோதான், அவுட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தண்ணியை எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பணம். தண்ணி வந்து மிகப்பெரிய விஷயம். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. தண்ணியை சேமித்து பாருங்கள். ஒரு வீடு கட்டுறையில் ஒரு வீடோட அப்ரூவ்டு கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்சிக்கிங்க, மழைநீர் சேகரிப்பு தொட்டி இல்லைன்னா அந்த பிளானே அப்ரூவ்ட் ஆகாது. முதல்ல தெரியுங்களா? பஞ்சாயத்து போர்டில். ஆனால் பிளானில் வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டி போடுவான், வீட்டில் போட மாட்டான். இடம் 1 கோடிக்கு வாங்குவான், வீடு கட்டுவான் 1 கோடிக்கு. ஞாபகம் வச்சுங்க, எவ்வளோ வேணாலும் கட்டலாம். சாரி, தப்பாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். 1 கோடிக்கு கட்டுவாங்க, இடம் 1 கோடிக்கு வாங்குவாங்க. ஆனால் மழைநீர் சேகரிப்பு தொட்டி 20,000 ரூபாய்க்கு போட மாட்டான் நம்ம தலைவர். ஆனால் பிளானில் இல்லைன்னா அந்த பிளான் அப்ரூவ் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. இதுதான் உண்மை. யார் ஒருவர் வீட்டில் மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சிருக்கானோ, வடகிழக்கில் நீரை தேக்கி வைக்கிறானோ, அவன் பெரிய வெற்றியாளர், பெரிய லெவலில் பணத்தை இருக்கும், பெரிய விஷயம். நான் சொல்கிற விஷயம்லாம் சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் பணத்தை இருக்க மிகப்பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு வாழ்க்கையில் பயன்பெறுங்க. எனக்கு நேரம் ஆச்சு, நான் ஊருக்கு போகிறேன். ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் இருக்கேன், நான் இப்போ கிளம்பிட்டேன். இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக பயிற்சி வைப்பாங்க, பயன்பெறுங்க. நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி போயிடாதீங்க. கையில் கயிறு கட்டிக்கிறதோ, இல்லை வந்து கழுத்தில் மாலை போட்டுக்கிறதோ, இல்லை நான் வந்து சாண்டிங்கே பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாலோ துட்டு வராது. நான் 3 மணிக்கெல்லாம் எழுஞ்சிருவேன் சார், சுக்கிரவாரில் எழுஞ்சி குளிச்சிருவேன் சார், அந்த பிரம்மமுகூர்த்தம் எழுஞ்சி குளிச்சுட்டு உட்காந்து நான் பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் பணம் வருமானம் நான் பண்ணி பாருங்கள் 10 நாள். அடுத்த நாள் மளிகைக்காரன் பில்லுக்கு வருவான் வீட்டுக்கு, ஞாபகம் வச்சுங்க. அவன் என்ன பண்ணணும்? உழைக்கணும், மண்டை வேலை செய்யணும். சும்மா சாமி ரூம்லேயே உட்காந்துருக்கிறதெல்லாம் தப்பான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உழைக்கணும், அது ஸ்மார்ட்டாக உழைக்கணும், பணத்தை இருக்கணும், அதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
ஐயோ.